ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறை சேனல். சுவையும் மாறை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே இஞ்சி பூண்டு அரைக்கும் போது நம்ம பூண்டு வந்து அதிகமாக எடுத்துக்கணும், இஞ்சி கம்மியாக தான் எடுத்துக்கணுங்க. பூண்டு வந்து 100 கிராம் எடுத்தால் இஞ்சி 75 கிராம் எடுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இஞ்சி வந்து சரிசமமாக எடுத்தோம்னா இஞ்சி வந்து நெஞ்சு கரைச்சல் அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அதனால் இந்த அளவு மெத்தடில் தான் அளவு எடுக்கணும். நம்ம எப்பவுமே பூண்டு அதிகமாக இஞ்சி கம்மியாக எடுக்கணுங்க. இது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இஞ்சி வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இது கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, கல்லுப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்சி வச்சிடலாங்க. நம்ம கல்லுப்பு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நல்லெண்ணெயும் மஞ்சள் பொடியும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ கல்லுப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட மஞ்சத்தூளும் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் நல்லெண்ணெயும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது நம்ம எடுத்து தேவைப்படும் போது நம்ம எடுத்து சமையலுக்கு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இன்னும் நம்ம கெட்டியாக அரைச்சிக்கலாம். நான் வந்து சின்ன ஜார் வந்து அரைக்காமல் ஆயிடுச்சு, அதனால் பெரிய ஜாரில் போட்டு அரைச்சனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துற மாதிரி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.